நீங்க போய் 2 அர்ச்சனை செட்டு வாங்கிடுங்க. மூலவருக்கு அர்ச்சனை பண்ணணும்.
ஆ சரிங்கய்யா.
அருண் நில்லுங்க. மம்மி, இன்னைக்கு மொத்தம் எத்தனை அர்ச்சனை பண்றோம்?
ஏன் அனிதா 2 அர்ச்சனை பண்றோம்?
என்னது ரெண்டா? மம்மி, இன்னைக்கு 3 அர்ச்சனை பண்ணணும்.
3ஆ? எதுக்கு அனிதா?
மம்மி, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு மட்டும்தான் பிறந்த நாளா?
இவள நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல. பிளானுக்குள்ள பிளான போட்டுட்டே இருக்கா. எப்படியும் ஒரு டிராமா பண்ண போறா, அது மட்டும் நல்லா தெரியுது.
எனக்கு ஞாபகம் இல்லையே, வேற யாருக்கு பிறந்த நாள்?
அருண் உங்களுக்காவது ஞாபகம் இருக்கா இன்னைக்கு யாரோட பிறந்த நாள்னு?
மேடம். மேடம், இன்னைக்கு என் தங்கச்சி சக்தியோட பிறந்த நாள்.
அட ஆமால,
மம்மி, இப்ப புரியுதா அந்த 3வது அர்ச்சனை சீட்டு யாருக்குன்னு?
புரியுது.
ம்.
நீ சரியாதான் சொல்ற. சக்திக்கும் சேர்த்து இன்னொரு அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு வாங்க.
ம் மேடம் இந்தாங்க.
2 அர்ச்சனை பண்ணணும் சாமி. அனிதா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம், அப்புறம் சக்தி ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம்.
நடக்கிற கூத்த பாரு. அவ வளர்த்த பொண்ணுக்கும் அர்ச்சனை பண்றா, அவளுக்கு பிறந்த பொண்ணுக்கும் அவளோட பொண்ணுன்னு தெரியாமலே அர்ச்சனை பண்றா.
கடவுளே, என் பொண்ணை இந்த கொடிய நோயில இருந்து நீதான் காப்பாத்தணும். அவ 100 வருஷம் சந்தோஷமா இருக்கணும்.
கடவுளே, நான் நினைச்சது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நான் எப்படியாவது அந்த ருத்ரா சாம்ராஜ்யம் மொத்தத்தையும் என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும்.
நான் நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்துருச்சுன்னா உன்னோட கோயிலுக்கு நான் ஒரு பெரிய நன்கொடையே கொடுக்கறேன்.
கடவுளே, ருத்ராம்மா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். சிவா சாரும் என்னையும் நீதான் சேர்த்து வைக்கணும். அனிதா அம்மாவை கேன்சர்ல இருந்து எப்படியாவது நீதான் காப்பாத்தணும்.
கடவுளே, நானும் சக்தியும் என்னைக்கு ஒண்ணு சேர்றோமோ அன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரத்துக்கு நீ தான் எனக்கு அருள் புரியணும்.
ஏங்க, நாம இது வரைக்கும் சிவாவுக்கும் அனிதாவுக்கும் தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம அனிதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு தெரிஞ்சும் கூட அவளோட கடைசி ஆசையா சிவாவை தனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்ம கிட்ட கேப்பான்னு நினைச்சோம். ஆனா நம்ம அனிதா அப்படியே அதுக்கு நேர்மாறா சக்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அதுதான் என்னோட கடைசி ஆசைன்னு சொல்லிட்டாளே.
யார் யாருக்கு என்ன தலையில எழுதியிருக்கோ அதான் நடக்கும் ருத்ரா. நாமளும் சிவாவுக்கும் அனிதாவுக்கும் ஒரு 2 தடவை கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். ஆனா கடைசி நிமிஷத்துல அந்த கல்யாணம் நின்று போச்சு.
கடவுள் என்ன முடிவு பண்றாரோ பார்க்கலாம்.